நடிகர் யோகி பாபுவின் சினிமா வளர்ச்சி என்பது ஒரு அசூர வளர்ச்சியாக தான் பார்க்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஆரம்ப காலகட்டத்தில் சில படங்களில் காமெடி ரோல்ல பின்னாடி நின்றிருந்தவர் தற்போது காமெடியில முன்னணி நடிகராக இருந்து வந்துட்டு இருக்காரு. ஒவ்வொரு காலகட்டத்தில் காமெடியில ஒவ்வொரு நடிகர்கள் தனிப்பட்டு தெரிவாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம கவுண்டமணி, செந்தில், வடிவேலு, சந்தானம் போன்றவர்கள். அதே மாதிரி இந்த காலகட்டத்துக்கு யோகி பாபு அப்படின்னு சொல்லலாங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி காமெடி ரோல்ல பின்னாடி நின்றிருந்தவரும் தற்போது இவர் இல்லாத எந்த ஒரு படமும் ரிலீஸ் ஆகதே கிடையாது அப்படின்னு சொல்லலாங்க. எவ்வளோ பெரிய ஹீரோவா இருந்தாலும் இவரை வைத்து ஏதாவது ஒரு 2 நிமிட காமெடி காட்சியாவது அந்த படத்துல வந்துடுது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா சர்க்கார் படத்தையே வச்சுக்கோங்களேன். இப்படி இவருடைய சினிமா வளர்ச்சி நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போயிட்டு இருக்கு. இன்னும் 15 வருடங்களுக்கு தன்னிடம் பட வாய்ப்புகள் ரெடியா இருக்கு அப்படின்னு இவரே ஒரு பேட்டியிலேயே சொல்லியிருக்காருங்க. அது மட்டும் கிடையாது, ஆரம்பத்துல 5000 10,000க்கு காமெடி செஞ்சிருந்தவர் தற்போது இவருடைய சம்பளம் மட்டும் 75,000-லிருந்து 1.25 லட்சம் ரூபாய் வரைக்கும் பெறப்பட்டு வந்துட்டு இருக்காம் ஒரு நாளைக்கு. சராசரியாக ஒரு படத்துக்கு கிட்டத்தட்ட 25லிருந்து 35 லட்சம் வரைக்கும் சம்பளமாக வாங்கி வந்துட்டு இருக்காராம் நம்மளுடைய யோகி பாபு அவர்கள். சமீபத்துல இவர் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில தாம் போலீஸ் கிட்ட பயங்கரமா அடி வாங்கினதை ரொம்பவே வெளிப்படையா சொல்லி வந்திருக்காருங்க. அதாவது இவர் அந்த அளவுக்கு பிரபலமாகாத ஒரு காலகட்டம், ஒரு நாடகத்துல நடிச்சுட்டு நள்ளிரவு சென்னையில நடந்து வந்துட்டு இருக்காரு. அந்த டைம் சென்னையில சைக்கோ கொலகாரனை வந்துட்டு மக்கள் தேடி வந்துட்டு இருக்காங்க. மக்கள் மட்டும் இல்ல, காவல்துறையினரும் வந்துட்டு வலை வீசி வந்துட்டு இருக்காங்க. சென்னையில ஆங்காங்கே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 4 சக்கரம் 2 சக்கர வாகனங்களாம் எரித்து வந்திருந்த சைக்கோவை வந்துட்டு ரொம்பவே தீவிரமா தேடி இருந்த காவல்துறையினர் இவரை தான் அவர் சைக்கோ கொலகாரன் என்று நினைத்து இவரை வந்துட்டு விசாரணைக்காக கைது செய்திருக்காங்க. விசாரணை செய்துட்டு இருக்கும் பொழுதே வந்துட்டு ஒரு காவல்துறை இவரை பலார்னு கன்னத்திலே அறைஞ்சிருக்காரு. அது சுதாரிக்கிறதுக்குள்ளேயே இன்னொருவர் வந்துட்டு இவருடைய காது நரம்பு கிழிகிற அளவுக்கு பயங்கரமா இன்னொரு அறையும் வச்சிருக்காங்க. இப்படி விடிய விடிய வச்சு யோகி பாபு பயங்கரமா வந்துட்டு அடிச்சிருக்காங்க காவல்துறை. அதுக்கப்புறமா இவர் அந்த சைக்கோ இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் இவரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த அனுபவத்தை அந்த பேட்டியில ரொம்ப ஓப்பனாவே சொல்லியிருக்காரு நம்மளுடைய யோகி பாபு அவர்கள். சினிமாவில் உச்சம் தொத்த எல்லா நடிகர்களுக்குமே வாழ்க்கைக்கு பின்னாடி இப்படி ஒரு கசப்பான சம்பவங்கள் இருக்கும் அப்படின்றத யாராலையும் மறுக்கவே முடியாதுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.